வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க ஷேர் பண்ண ஓஷோவோட ஒரு ஸ்பீச்ல இருந்து சில கருத்துக்கள்.
ஆமா.
குறிப்பா எதிர்மறை விளைவு விதின்னு ஒண்ணு, அப்புறம் சமநிலையோட முக்கியத்துவம் பத்தியும் அது பேசுது. அதாவது ஒரு விஷயத்தை அடைய நாம ரொம்ப தீவிரமா முயற்சி பண்ணா ஏன் அதுக்கு ஆப்போசிட்டா நடக்குது? இதுக்கும் மன அமைதிக்கும் என்ன சம்பந்தம்? இத பத்தி தான் இன்னைக்கு நம்ம அலசல்.
கரெக்ட். இந்த மூலத்தோட மைய கருத்தே அதுதான். சில விஷயங்களை, குறிப்பா நம்ம மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம ஜோர் பண்ணி செய்ய பார்க்கும்போது நாம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு எதிராக தான் நடக்கும்.
ஓஹோ.
இதை புரிஞ்சுக்கிட்டாதான் மன அமைதியா இருக்க முடியும், வாழ்க்கையோட அந்த ஓட்டத்தை, அந்த ஃப்ளோவை புரிஞ்சுக்க முடியும்னு இது சொல்லுது. தாவோயிசம், ஜென்லெல்லாம் இது ரொம்ப முக்கியமான கருத்து.
சரி, அப்போ முதல்ல இந்த எதிர்மறை விளைவு விதினா என்னன்னு கொஞ்சம் விளக்கமா பாப்போமா? எமில் கூயே அப்படின்னு ஒரு பிரெஞ்சு ஹிப்னாட்டிஸ்ட் பத்தி சொல்லுதுல இந்த மூலம்.
ஆமா, அவர் இதை மறுபடியும் கண்டுபிடிச்சாருன்னு சொல்லுது. ஆனா இது தாவோ, ஜென் தத்துவங்கள்ல ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு விஷயம்.
சரி சரி.
இதோட அடிப்படை ரொம்ப சிம்பிள். சில விஷயங்களை முயற்சி பண்ணி அடையவே முடியாது. குறிப்பா நம்ம ஆழ்மனம், அதாவது அன்கான்ஷியஸ் மைண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு தூக்கம் வரலன்னு வச்சுக்கோங்க. நாம என்ன பண்ணுவோம்?
தூங்க முயற்சி பண்ணுவோம். கண்ணை மூடிட்டு எப்படியாவது தூங்கிடணும்னு நினைப்போம்.
ஆமா, ஆனா அந்த முயற்சியே தூக்கத்துக்கு எதிரானது. ஏன்னா தூக்கங்கிறது ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு தளர்வான நிலை. அதை நீங்க கட்டாயப்படுத்த முடியாது. நீங்க முயற்சி பண்ண பண்ண என்னாகும்? இன்னும் முழிப்பு தட்டிடும். ஏன்னா உங்க கான்ஷியஸ் மைண்ட், அதாவது விழிப்பு மனசு, உங்க ஆழ் மனசை நேரடியா கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆமா ஆமா, இது நிறைய பேருக்கு அனுபவம் இருக்கும். தூங்கணும் தூங்கணும்னு நினைச்சா வர்ற தூக்கம் கூட போயிடும்.
அதேதான். அதே மாதிரி அமைதியா இருக்கணும்னு நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த முயற்சியே ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆயிடும்.
அடடா.
அமைதியா இருக்கிறதுக்கு ஒரே வழி தளர்வா இருக்கிறது தான், முயற்சியே இல்லாம இருக்கிறது. இதுக்கு ஒரு புக்கோட பேர் கூட சொல்றாங்க பாருங்க, you must ரிலாக்ஸ்ன்னு.
ஆமா, அந்த மஸ்ட்ங்கிற வார்த்தையே ரிலாக்ஸேஷனுக்கு ஆப்போசிட் ஆச்சே.
எக்ஸாக்ட்லி. அந்த கட்டாயமே ஓய்வுக்கு எதிரானது. இன்னொரு நல்ல உதாரணம் பாருங்க. ஒரு பேர் இல்ல ஒரு முகம் டக்குன்னு ஞாபகம் வரல.
ஆமா, ஆகும். மண்டே போட்டு உடைப்போம், வரவே வராது.
ஆனா நீங்க அந்த முயற்சி அப்படியே விட்டுட்டு வேற ஏதாவது வேலை பார்க்கும்போது இல்ல கொஞ்ச நேரம் கழிச்சு திடீர்னு டங்குன்னு ஞாபகம் வரும்.
ஆமா ஆமா, இது ஏன் இப்படி?
ஏன்னா அந்த நினைவு உங்க ஆழ் மனசுல இருக்கு. நீங்க ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அதை வெளியே கொண்டு வர பார்க்கும்போது அது இன்னும் உள்ள போயிடும். இல்லாட்டி உங்க மனசு டென்ஷன் ஆகி பிளாக் ஆயிடும்.
ஹோஹோ.
எப்போ நீங்க அந்த முயற்சியை விட்டுட்டு ரிலாக்ஸா இருக்கீங்களோ அப்போ அந்த ஆழ் மனசு தானா அதை வெளி கொண்டு வரும். அதுக்கு ஒரு சரண்டர், ஒரு let go தேவை. உங்க will power இங்க வேலை செய்யாது.
அப்போ இந்த விதி லாவ் சூ, ஸ்வாங்ஸூன், சோன்சன் மாதிரி ஜென் தாவோ குருக்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு.
ஆமா, அவங்க இதுல மாஸ்டர்ஸ்னே சொல்லுது இந்த மூலம். அடுத்து இது யோகாவையும் ஜென்னையும் கம்பேர் பண்ணுது பாருங்க. யோகா வந்து முயற்சி சார்ந்தது, ஜென் வந்து முயற்சியின்மை சார்ந்தது.
சரி.
ஆழ் மனசு விஷயங்கள்ல இந்த முயற்சியின்மை தான் ரொம்ப நேச்சுரல், ரொம்ப டைரக்டான வழின்னு இது சொல்லுது. ஏன்னா ஒண்ணுமே செய்யாதேன்னு சொல்றது கேட்க கஷ்டமா இருந்தாலும் அதுக்கு குவாலிஃபிகேஷன் தேவையில்லை, ட்ரைனிங் தேவையில்லை.
ஆனா அது கஷ்டமாச்சே. ஒண்ணுமே செய்யாம இருக்கிறது, நம்ம மனசு சும்மா இருக்குமா? அதனாலதான் ஞானம் கூட ஒரே நொடியில வரலான்னு ஜென் சொல்லுதான்.
ஆமா, ஞானம்ங்கிறது நீங்க கஷ்டப்பட்டு வர வைக்கிற விஷயம் இல்ல, நீங்க அனுமதிக்கிற விஷயம். தூக்கம் மாதிரி தான். நீங்க ரிலாக்ஸ் ஆனா அது நடக்கும்.
அப்போ ஒண்ணுமே செய்யாம இருக்கிறது ஏன் கஷ்டம்?
ஏன்னா நம்ம ஈகோ, நம்ம நான்கிற உணர்வு ஏதாவது செஞ்சுட்டே இருந்தாதான் வளரும். நான் இதை செஞ்சேன், நான் அதை சாதிச்சேன்.
ஆமா.
நீங்க ஒன்னும் செய்யாம இருக்கும்போது அந்த ஈகோக்கு தீனி இல்லாம போகுது. அது டிசால்வ் ஆக ஆரம்பிக்கும். அப்பதான் அந்த ஆழமான அனுபவங்கள், தியானம் எல்லாம் சாத்தியம்.
இதுக்கு தியானம் பத்தி கூட ஒரு உதாரணம் சொன்னாங்களே, குண்டலினி தியானம் பத்தி.
ஆமா, அதுல நடுக்கம் வரும்போது அதை நீங்களா செய்யாதீங்க, அதை அனுமதிங்கன்னு சொல்லுது. உடல் நடுங்க ஆரம்பிச்சா வேணும்னா அதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம். ஆனா அதை நீங்க கண்ட்ரோல் பண்ற ஒரு ஆக்ஷனா பார்க்க கூடாது.
செய்பவர் இல்லாம செயல் மட்டும் நடக்கணுங்கிறீங்க.
Correct. The doer must disappear. Only the doing should remain. இது கொஞ்சம் சட்டிலான பாயிண்ட்.
ரொம்ப ஆழமா இருக்கு. சரி, இப்போ அந்த சோசனோட சூத்திரத்துக்கு வருவோம். பொருட்களின் ஆழ்ந்த அர்த்தம் புரியாத போது மனதின் அத்தியாவசிய அமைதி வீணாக கலக்கப்படுகிறது. அப்போ நம்ம மனக்குழப்பத்துக்கு காரணம் வெளியில இல்ல, நம்ம கிட்ட தான் இருக்குன்னு சொல்லுதான்.
மிகச்சரியா. நம்ம பிரச்சனைக்கு காரணம் மத்தவங்களோ சூழ்நிலையோ இல்ல, நம்மளோட புரிதல் இல்லாமையும் நம்மளோட போராட்டமும் தான்.
இதுக்கு அந்த கணவன் மனைவி உதாரணம் சொன்னாங்க இல்லையா?
ஆமா, மனைவி பிள்ளைகளை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிற கணவன், பிரச்சனை மனைவி அடங்காததில்ல, இவரோட அந்த கண்ட்ரோல் பண்ணணுங்கிற எஃபர்ட்டும் அதுக்கு பின்னால இருக்கிற ஈகோவும் தான் பிரச்சனை.
ஓஹோ.
அந்த போராட்டத்துல இருந்து அவர் விலகிட்டா அவரோட டிஸ்டர்பன்ஸும் போயிடும். மத்தவங்கள மாத்த நினைக்கிறது வேஸ்ட் ஆஃப் டைம். பயசித் கதை ஞாபகம் இருக்கா?
ஆமா, சூஃபி ஞானி உலகத்தை மாத்த நினைச்சு கடைசியில தன்னை மாத்திக்க நினைக்கும் போது காலம் போயிடுச்சுன்னு வருத்தப்பட்டாரே.
அதேதான், மாற்றம் நமக்கிட்ட இருந்து தான் வரணும். அதுக்கப்புறம் சொல்றாரு பாருங்க, வழி பரந்த வெளியைப் போல பரிபூரணமானது. அங்க எதுவும் கம்மியாவும் இல்ல, எதுவும் அதிகமாவும் இல்ல.
இது என்ன சொல்ல வருது? உலகம் பெர்ஃபெக்ட்டா இருக்கு, பிரச்சனை நம்ம கிட்ட தானே சொல்லுதா?
ஆமா, பிரபஞ்சம் அதன் பாட்டுக்கு சரியா ஒரு பேலன்ஸ்ல தான் இயங்கிட்டு இருக்கு. நாம தான் ஒரு மாதிரி நிலையற்று போராடிட்டு இருக்கோம். இதுல ரெண்டு விதமான மைண்ட் பத்தி பேசுது பாருங்க. ஒன்னு அரசியல் மனம்.
அதாவது உலகம் தப்பா இருக்கு, நான் சரி பண்ணணும்னு நினைக்கிறதா?
கரெக்ட். இன்னொன்னு மதமனம். நான் சரியில்ல, நான் நிலையா இல்ல, என்ன நானே மாத்திக்கணும்னு நினைக்கிறது. இங்க நீட்சியோட ஒரு கோட் வருது.
என்னது அது?
மனுஷன் வந்து மிருகத்துக்கும் கடவுளுக்கும் நடுவுல ஒரு பாலம் மாதிரி. அவன் நிலையா இல்ல, ஒரு இழுவிசையில இருக்கான்.
பாலம். இன்ட்ரெஸ்டிங். அப்போ தீர்வு?
ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு, பின்னோக்கி இயற்கை நிலைக்கு, அதாவது தாவோ பாதைக்கு திரும்புறது. இல்லன்னா முன்னோக்கி கடவுள் நிலைக்கு, அதாவது புத்தர், இயேசு வழியில போறது.
ரெண்டுல ஏதாவது ஒண்ணுல முழுசா போகணும், பாலத்துல நிக்க கூடாது.
ஆமா. ஆனா மஜா விஷயம் என்னன்னா, பின்னாடி போனாலும் சரி முன்னாடி போனாலும் சரி, அடையிற இடம் ஒண்ணுதான் சொல்லுது. ஏன்னா அந்த பாலம் ஒரு வட்டம் மாதிரி.
அட, இது ரொம்ப ஆழமா போகுதே. சரி, அடுத்து இந்த புற உலகம் அக உலகம் பத்தி பேசுதே, ரெண்டு உச்சத்திலயும் மாட்டிக்க வேண்டான்னு, எக்ஸ்ட்ரோவர்ட் இன்ட்ரோவர்ட் பத்தி.
ஆமா, கார்லியூன் சொன்னது எக்ஸ்ட்ரோவர்ட்னா வெளியுலகத்திலேயே கவனம் செலுத்துறவங்க. பணம், புகழ், பதவி, மத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு.
அப்படி இருந்தா என்ன பிரச்சனை?
அவங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு எம்டினஸ், ஒரு வறுமை இருக்கும். வெளியே பார்க்க ரொம்ப பவர்ஃபுல்லா தெரிவாங்க, ஆனா உள்ளுக்குள்ள ஏதோ ஒண்ணு குறையும்.
சரி, இன்ட்ரோவர்ட் அவங்க தனக்குள்ளே கவனமா இருப்பாங்க இல்லையா?
ஆமா, சிந்தனை, உணர்வுன்னு உள்ளேயே இருப்பாங்க. ஆனா அவங்க வெளி உலகத்தோட அழக, அதோட பிரம்மாண்டத்தை மிஸ் பண்ணிடுவாங்க. பூக்களையோ நட்சத்திரங்களையோ மத்த மனிதர்களையும் கவனிக்க மாட்டாங்க.
அப்போ ரெண்டுமே சரியில்ல.
ரெண்டுமே உச்ச நிலைகள். அதனால மூலம் என்ன சொல்லுதுன்னா, இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு சமநிலை வேணும். பேலன்ஸ் தான் முக்கியம்.
இதுக்கு கிழக்கு மேற்கு நாடுகளை உதாரணம் காட்டுறதும் சுவாரஸ்யமா இருந்துச்சு. கிழக்கு அகநோக்கு அதிகம், மேற்கு புறநோக்கு அதிகம்னு.
ஆமா, கிழக்குல அகவளர்ச்சி இருந்தாலும் புற உலகத்துல வறுமை, சுகாதாரம் இல்லாம இருக்கு. மேற்குல புற வளர்ச்சி இருந்தாலும் அகத்துல ஒரு வெறுமை. அதனால தான் அங்க ஹிப்பி மாதிரி எதிருச்சத்துக்கு போறாங்க.
அப்போ பேலன்ஸ், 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 இதுதான் முக்கியம். இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் ரொம்ப புடிச்சிருந்தது. அகமும் புறமும் வேற இல்லைன்னு சொன்னது. தாகம் வந்தா தண்ணி குடிக்கிறோம், பசிச்சா சாப்பாடு சாப்பிடுறோம். இது எப்படி வேற வேறயா இருக்க முடியும்?
கரெக்ட். புறம்ங்கிறது அகத்தோட வெளிப்பாடு, அகம்ங்கிறது புறத்தோட மையம். ஒன்னில்லாம இன்னொன்னு இல்ல. தாகங்கிற அகம் தண்ணிங்கிற புறத்தால தான் தீருது. அந்த தண்ணி உள்ள போய் அகத்தோட ஒன்னாகிடுறது.
சாப்பாடு கூட தியானமா மாறும்னு சொல்றது.
ஆமா, உணவுங்கிறது வெறும் பொருள் இல்ல. அது உடம்பா, சக்தியா, எண்ணமா, ஏன் ஒரு தியான மனநிலையா கூட மாறுது. சன்னியாசி போடுற காவி உடை புறம் கூட அவரோட ஆன்மாவை அகம தொடலாம்.
ஓ, அப்போ புறத்தையும் ஒதுக்க தேவையில்லை.
நிச்சயமா இல்ல. புறம் வந்து கடவுளுக்கு வெளியில இல்ல. எல்லாமே அந்த முழுமைக்குள்ள அடக்கம். அகமும் புறமும் சேர்ந்ததுதான் முழுமை.
இது ஒரு பெரிய ரிலீஃபா இருக்கு. சரி, கடைசி பகுதிக்கு வருவோம். செயலற்ற தன்மையை அடைய முயற்சி செஞ்சா அந்த முயற்சியே ஒரு செயலா மாறிடும்னு சொன்னீங்க. இது மறுபடியும் அந்த ரிவர்ஸ் எஃபெக்ட் லா தானே?
ஆமா. பாசிவா ஆகணும்னு நீங்க ரொம்ப ஆக்டிவானா எப்படி? அது முரண்பாடு இல்லையா? அப்ப என்ன பண்றது?
என்ன பண்றது?
ஒரு வேலையை செய்யும்போது அதை முழுசா செய்யுங்க, 100% இன்வால்மெண்டோட. அப்போ அந்த செயல் முடிஞ்சதும் ஓய்வு, அதாவது அந்த செயலற்ற தன்மை தானா வரும். எஃபர்ட்லெஸ்ஸா வரும்.
நாலு முழுக்க வேலை செஞ்சுட்டு வர்ற ஓய்வு மாதிரி.
அதேதான். ஓய்வை பயிற்சி பண்ண முடியாது. ஓய்வுங்கிறது செயலுக்கு அப்புறம் வர்ற ஒரு நிலை. முல்லா நஸ்ருதீன் கதை மாதிரி ஆகிடக்கூடாது.
ஆமா, ராத்திரி நல்லா ஓய்வெடுக்கிறதுக்காக பகல் பூரா ஓய்வெடுக்க பயிற்சி செஞ்ச கதை.
அதேதான். அதனால இங்கேயும் என்ன முக்கியம்னா அந்த பேலன்ஸ், சமநிலை. சம்ஸ்கிருதத்துல சாம்யாக்துவ, புத்தர் சொன்ன மஞ்சிம் நிக்காய் நடுபாதை, அரிஸ்டாட்டில் சொன்ன கோல்டன் மீன் எல்லாம் ஒண்ணுதான்.
அப்போ ரெண்டு உச்சமும் தப்பு. ஆக்டிவிட்டியிலே இருந்தாலும் சக்தி போயிடும், பாசிவிட்டியிலே இருக்க நினைச்சாலும் உள்ளுக்குள்ள பிரஷர் ஏறும்.
கரெக்ட். ரெண்டு உச்சமும் ஃபெயிலியர் தான். பேலன்ஸ்ல இருந்தாதான் ரெண்டுலயும் வெற்றி. அப்போ நீங்க ரெண்டுக்கும் அப்பாற்பட்ட ஒரு நிலைக்கு போவீங்க, ஒரு சாட்சியா மாறுவீங்க.
காது, அதனால விடுதலை கிடைக்கும்.
ஆமா, அங்கதான் உண்மையான அமைதி இருக்கு.
அப்போ இந்த முழு அலசல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் இதுதான்னு நினைக்கிறேன். அமைதியோ புரிதலோ எதுவா இருந்தாலும் அது ஜோர் போட்டு அடைய முடியாது. அகம், புறம், செயல், செயலின்மை, நல்லது, கெட்டதுன்னு எந்த ஒரு பக்கமும் சாயாம அந்த எதிர்மறை விளைவு விதிய புரிஞ்சுக்கிட்டு, தேவையில்லாத முயற்சிய விட்டுட்டு, விஷயங்களை அதன் போக்கில அனுமதிச்சு ஒரு சமநிலைய தேடுறது தான் வழி.
மிகச் சரியா சொன்னீங்க. கடைசியா நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி. அமைதி, சந்தோஷம், ஞானம் மாதிரி விஷயங்கள் நாம ஏதாவது செய்யறதால மட்டும் வர்றதில்ல. சில சமயம் நாம செய்யாம இருக்கிறதுனாலையும் அந்த சமநிலையில நிக்கிறதுனாலையும் வருதுன்னு இந்த மூலம் சொல்லுது.
ஆமா.
உங்க வாழ்க்கையில நீங்க எது கூட விடாம போராடிட்டு இருக்கிறீங்க, எதை அடையணும்னு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? சும்மா ஒரே ஒரு நாள் அந்த போராட்டத்தை கொஞ்சம் நிறுத்திட்டு அந்த விஷயத்த அதன் போக்குல விட்டு பாருங்களேன். அந்த நடுநிலைய தேடி பாருங்க. அப்படி செஞ்சா என்ன ஆகும்னு கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. ஒருவேளை அது ஒரு புதிய வழியை காட்டலாம்.